இன்றைக்கி என்னோடய ஹோல் டே நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ரெண்டு குட்டீஸ் வந்ததுக்கப்புறம் என்னோடய லைஃப் ரொம்ப சிம்பிள். அவங்கள சுற்றி தான் வாழ்க்கையே போயிட்டுருக்குது. ரொம்ப போர் அடிக்காத வகையில் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக நிறைய விஷயம் கலந்தால் தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். பட் இன்றைக்கி நீங்கள் ஒரு ரியலான டிஐஎம்எல் vlog பார்க்க போகிறீங்க. மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே மில்க்கு தான் எங்கள் வீட்டில் வச்சுடுவேன். என்னோடய குட்டி பையனுக்கு பிரெஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் இதுதான் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ மாவு ஆட்ட வேண்டியது இருந்ததுன்னா நைட்டே வந்து ஊற போட்டு வச்சுருவேன். மார்னிங் வந்து அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துருவேன். எனக்கு ரெண்டு குட்டீஸ் வரதுக்கு முன்னாடி காஃபி குடிக்கிற பழக்கமே கிடையாது. இவங்க வந்ததுக்கப்புறம் காஃபி குடிக்காமல் மார்னிங் இருக்கவே முடியாது. அப்படியே ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சு. அப்படின்னா தான் அடுத்து வேலை பார்க்கவே முடியும். என்னோட குட்டி எப்போ நான் கண்ணு முழிக்கிறேனோ அப்போ அவருமே கண்ணு முழிச்சிருவார். அது எப்படின்னே தெரியாது. அது எந்த டைமாக இருந்தாலும் சரி, நான் பத்து மணி வரைக்கும் தூங்கினேன்னா அவரும் தூங்கிட்டே இருப்பார். இப்போ நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டேன்னா அவரும் எந்திரிச்சிருவார். எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த மில்கை கொடுக்குற வரைக்குமே அழுதுகிட்டே இருப்பார். அது ஒரு ஹேபிட்டாகவே வச்சுருக்காரு. ஒன்ஸ் அந்த மில்கை சிந்தி சிந்தி அப்படி பொறுமை இல்லாமல் குடிச்சதுக்கப்புறம் சடனாக ஒரு பிரைட்னஸ் அவருக்குள்ளே வந்து வந்துடும்.
மார்னிங் டைம் இருந்தால் டிஃபன் பண்ணுவேன். அப்படி இல்லைனா ரைஸே வச்சுடுவேன். அதவே சாப்பிட்டுப்பாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போய்ப்பாங்க.
மார்னிங்கே கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இந்த குட்டீஸை வச்சுட்டு இது பண்ணுறதே பெரும்பாடாக இருக்குது. ஸோ இந்த நைட்டுக்கு நம்ம கிச்சன் பக்கம் வந்தால் போதும். இந்த வேலை பார்த்துட்ருக்க கேப்லேயே இந்த குட்டி பையன் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு வந்து வந்து பார்த்துட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பார். அவரை சமாளிச்சுட்டே பண்ணணும். மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த நைட்டு தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஸ்லிப்பர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் இழுத்து வாரி வச்சு வீடு கூட்டிகிட்டு இருக்காரு. அக்காவை டெய்லியும் இந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணி எழுப்புவார். நான் கொஞ்ச நேரம் கண்ண மூடி இருந்தாலும் என்னவும் இப்படி தான் பண்ணுவார். வீட்டில் யாரையும் தூங்க விட மாட்டார்.
ரொம்ப விழுக போற.
தள்ளி விடாத, தள்ளி விடாத. எதுக்கு அக்காவை டிஸ்டர்ப் பண்ற? ஆ? என்ன அக்காவை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா? ஸ்கூல் போறியா நீயா? ஸ்கூல் போ, ஸ்கூல் போ நீ. பாய்.
திருப்பி ரெண்டு பேர் வந்து சோஃபாவில் படுத்துட்டு பேசிக்கிட்டு பாசம் காட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் இவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க, அப்புறம் பாசமாக இருந்துப்பாங்க. எப்போ எப்படி இருக்காங்கன்னே சொல்ல முடியாது ரெண்டு பேரும்.
காக்கா கதை சொல்லுமா கபிலேஷ.
காக்கா காக்கா கதை சொல்லுவ.
மங்கி எப்படி தங்கம் பண்ணும்? ம். காக்கா எப்படி கத்தும்? புவா
No.
Please.
I'm bored, please.
Ah
Mm. My food, and double.
ம் ஆ சரி, வேணும் சாப்பிட. சரி, okay, good bye bye.
Bye. Bye.
Hi friends சொல்லிடு.
I best.
Be back. Go.
குட்டி பாப்பா லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து அவங்களாவே இந்த மாதிரி கிளறி கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. குட்டி பையனுக்கு டிவி காட்டிட்டு தான் ஊட்டிகிட்ருக்கேன். நான் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட், ஸோ வெளியே போய் வேடிக்கை காட்டி ஊட்டுறதோ இல்லை நிலாவை காட்டி ஊட்டுறதோ அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. குட்டி பையன் சாப்பிட்டா போதுன்ற அளவுக்கு ஆயிடுது. ஸோ டிவியை போட்டு விட்டா கொஞ்சம் வாயை திறப்பாரு, அப்படியே ஊட்டி விட்டுருவேன்.
ஸோ மார்னிங் தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் நல்லா விளையாட்டு காட்டிட்டு அவங்கள தூங்க வச்சுருவேன். என்னோடய குட்டி பாப்பாவும் இந்த விளையாட்டில் சேர்ந்துப்பாங்க. இன்றைக்கி அவங்க தான் வந்து வீடியோ எடுத்துட்ருக்காங்க. என்னோடய வெயிட் ரெடியூஸ்க்கு ஒரு மேஜர் காரணம் இதுவும் தான். ஸோ இந்த குட்டீஸ் கூட ஈடு கொடுத்து குட்டீஸாக மாறி விளையாடுறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஆனால் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, நமக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ டெய்லியும் நான் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விளையாடிடுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குட்டீஸை தூங்க வச்சாச்சு, வீடை சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடு வந்து மாறிடும் தலைகீழாக. வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கன்னு சொல்லவே வேணாம், உள்ளே நுழையும் போதே எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும்.
அன்றைக்கி வரலட்சுமி பூஜை, அதனால் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவில் போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். குட்டீஸோட அப்பாவுக்கு அன்னைக்கு ஆஃபீஸ், அவர் வந்ததுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
என்னோட குட்டீஸை ரெடி பண்ணுறது பெரிய தலைவலி. சட்டை மாட்டி முடிக்கிறதுங்களுமே ஓடிட்டு இருப்பாங்க. அப்படி இப்படின்னு இழுத்து பிடிச்சி ஒரு வழியாக ரெண்டு குட்டீஸையும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளேயுமே ஒரு டயர்டு வந்துடும். குட்டீஸ் அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவாங்க. என்னோட பையனை ரெடி பண்ணிட்டா போதும், வீட்டில் நாங்கள் எல்லாருமே ரெடியான மாதிரி. ஸோ கட கட கடன்னு அந்த கேப்பில் நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிடுவோம்.
I do.
Ice cream வேணுமா?
எதுக்கு ஐஸ்கிரீமு?
எதுக்கு ice cream?
No, no.
Love you love you சொல்லு மம்மிக்கு, லவ் you சொல்லு.
கரெக்டான டைமுக்கு கோவிலுக்கு வந்துட்டோம். குத்துவிளக்கு பூஜைகள்லாம் நம்ம ஊர்களில் பண்ணுற மாதிரி அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஒரு விஷயமே பார்க்குறதுக்கு நம்ம ஊர்களை பார்க்குற மாதிரியே இருந்தது. கொஞ்சம் கூட வந்து வித்தியாசமே தெரியலை, இது வந்து வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. குழந்தைகளுக்குமே நான் இதெல்லாம் காட்டணும், அவங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கூட்டிகிட்டு வர்றது. என்னோடய பாப்பா அவ்வளோ ரசித்து அவங்களுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் வீடியோஸ் வேணும்னாலும் ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.